இன்றைக்கு பவள விழா ஆண்டை 75வது ஆண்டை நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கின்றோம், அதன் தலைவரை கேட்கிறோம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற மூத்த நிர்வாகிகளை கேட்கிறோம், இன்றைக்கு வாய்ஸோடால் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பாரதியும் கேட்கிறோம். உங்களால் 75 ஆண்டுகளும் பவள விழா நடத்துகிற இந்த திமுகவில் இருந்து சாதாரண தொண்டை வேணாம், அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா? தைரியம் இருக்கிறதா? வக்கு இருக்கிறதா? துப்பு இருக்கிறதா? கேட்பதற்காக உங்களுக்கு துணை இருக்கிறதா? தமிழகத்து மக்களுக்கு இந்த திமுகவை பற்றி தெரியாதா? பதவிக்காக, அதிகாரத்திற்காக, பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் திமுக. அந்த குடும்பம் கருணாநிதி குடும்பம். அம்மா தான் அந்த அம்மாவே போயிட்டாங்க, உணவு எதுக்குன்ற. சரி, எம்ஜிஆரே போயிட்டாரு, உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா சத்துணவு துணை எடுத்து பார்ப்போம். என்ன பார்ப்போம், என்ன பார்ப்போம், மதிய சத்துணவு நிறுத்தா பார்ப்போம். தெரியுதா? rs bharathi வாய் வீணா இப்ப சவடா விடுவேன் இல்லையா? எம்ஜிஆர் தான் போயிட்டாங்க, மதிய சத்துணவு எடுத்துதான் பார்ப்போம். அம்மா தான் போயிட்டாங்க. உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா அந்த இலவச சைக்கிள் நிறுத்திதான் பார்ப்போம். அதிமுக மீண்டு வர வேண்டும், bjp மீண்டு வர வேண்டும். bjp கிட்ட கள்ள உறவு இல்ல, நேரடியாக உறவு வைத்துக் கொண்டிருப்பது யார்? இன்றைக்கு திமுக. நீ சொல்ற எங்களை பார்த்து கூட்டணி congress கிட்ட. இங்கே தேர்தல் வேணும்னா congress வேணும், கம்யூனிஸ்ட் வேணும், திருமாவளவன் வேணும் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு. ஆனா உங்க அப்பன் கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் ஒட்டுறதுக்கு மட்டும் ராஜ்நாத் சிங் வரணும். ஏன் ராஜ்நாத் சிங் ஒட்டினாதான் ஒட்டுமா? ஏன் ராகுல் காந்தி ஒட்டினா ஒட்டாதா? ஏன் திருமாவளவன் அந்த ஸ்டாம்பை வெளியிட முடியாதா? ஓட்டு ஒன்னா மட்டும் திருமாவளவன், ஸ்டாம்ப் வெளியிடறதுக்கு மட்டும் பாசிச பாரதிய ஜனதா கட்சி ராஜ்நாத் சிங் வரணும்.